ஹாய் நண்பர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். naragasura ஐ வதம் செய்த நாள்தான் தீபாவளி என்று அனைவரும் கொண்டாடுகின்றோம். ஆனால் உண்மை அதுவல்ல. தீபாவளியை பற்றிய வரலாற்றை சற்று பார்ப்போம். இந்திய கலாச்சாரங்கிறது பண்டிகைகள் நிறைஞ்ச ஒரு கலாச்சாரம். ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒவ்வொரு கதை இருக்குது. தீபாவளிக்கும் நிறைய கதைகள் உள்ளன. தீபாவளியை தீ ஒளி என முன்னோர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. தீமை அகன்று நன்மை பிறக்கும் நன்னாள் என்கின்றனர். ஒளி என்கிறது வெற்றியின் அடையாளம், இருள் என்பது தோல்வியின் பொருளாக நாம் கொள்ள வேண்டியது. தீபாவளி பண்டிகை தீமையின் வடிவான அசுரர்களின் கடவுளின் அவதாரம் அளித்ததால் உருவானது என்கின்றன இந்து புராணங்கள். நம்மில் பெரும்பாலானோருக்கு தெரியும் நரகாசுரனின் கதை. நரகாசுரனின் உண்மையான பெயர் பௌமன். திருமால் வராக அவதாரம் எடுத்து பூமியை துளைத்து அசுரர்களை அழிக்க சென்றபோது அவரின் ஸ்பரிசத்தால் பூமாதேவிக்கு பிறந்தவன் naragasura என்பது. அசுரவதத்தின் போது பிறந்தவன் என்பதால் அசுர சுபாவம் அவனுக்கு இயல்பாகவே அமைந்துவிட்டது. நரன் என்றால் மனிதன். மனிதனாக இருந்தாலும் துர்க்குணங்கள் நிரம்பியவனாக இருந்ததால் நரக அசுரன் எனப்பட்டான். அப்பெயரே naragasura என்றார். இவன் தேவர்களுக்கும் மக்களுக்கும் பல்வேறு துன்பங்களை கொடுத்து வந்து இதை அறிந்த மகாவிஷ்ணு அவரை அவனை அழிக்க நினைக்கின்றார். ஆனால் அவன் பூமி தாய்க்கு பிறந்தவன். அவன் தன் தாயை தவிர வேறு யாராலும் கொல்லப்பட முடியாத வரம் பெற்றிருந்தான். எனவே மகாவிஷ்ணு ஒரு தந்திரம் செய்கிறார். நரகாசுரனுடன் போரிட்டு போரிடுகிறார். அவர் மகாவிஷ்ணு மீது அம்பு எய்தின சமயத்திலே இந்த அம்பு பட்டு அவர் மகாவிஷ்ணு மயக்கமடைந்து விழுவது போல் கீழே விழுந்தார். இதை பார்த்த சத்யபாமா கோபமடைந்து நரகாசுரனை போருக்கு அழைத்தார். சத்யபாமா பகவான் கிருஷ்ணனின் மனைவியரில் ஒருவர். அவரும் இந்த போருக்கு கிருஷ்ணனுடன் வந்திருந்தார். சத்யபாமா பூமியின் அவதாரம் என்று உணராமல் அவரோடு naragasura போர் செய்கிறார். அன்னையின் அம்புக்கு பலியாகி சரிந்து விடுகிறான். அப்போதுதான் அவனுக்கு சத்யபாமா என் தனது தாய் என்று தெரிகிறது. அவரிடம், அம்மா, நான் மறைந்த இந்நாள் மக்கள் நான் மறைந்தாலும் இந்நாள் மக்கள் மனதில் நிற்க வேண்டும். என்னுடைய பிடியிலிருந்து விடுபட்ட தேவர்களும் மக்களும் இந்த நாளை இனி இனிப்பு வழங்கி ஒளிமயமாக கொண்டாட வேணும்னு வேண்டினார். மகாவிஷ்ணுவும் சத்யபாமாவும் அவனுக்கு வரம் கொடுக்குறாங்க. இதையொட்டி naragasura மறைந்து மகிழ்ச்சி பொங்கிய நாள் தீபாவளி பண்டிகையாக கொண்டாடப்படுகிறது. இதை கிருஷ்ண லீலை என்கிறது புராணம். அடுத்தபடியாக வால்மீகி ramayanaத்தில் ராமன் கொடியவனான ராவணனை அழித்துவிட்டு தனது வனவாசத்தை முடித்துவிட்டு மனைவி சீதா மற்றும் சகோதரன் லக்ஷ்மணனுடன் அயோத்திக்கு திரும்பிய நாளை மக்கள் விளக்கேற்றி வரவேற்றார்கள். அதன் தொடர்ச்சியாக தீபாவளி பிறந்தது என்றும் சொல்லப்படுகிறது. பொதுவாக தீபாவளி இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களிலும் கொண்டாடப்படுகிறது. வாத்ஸ்யாயனர் எழுதிய நூல் யக்ஷ ராத்திரி என்று தீபாவளி பண்டிகையை குறிப்பிடுகிறது. இது கார்த்திகை மாதம் அமாவாசை தினத்தன்று இரவில் கொண்டாடப்படுகிறது. இதனை சுகராத்திரி என்று மக்கள் குறிப்பிடுகிறார்கள். விஷ்ணு புராணம் தீபாவளி அன்று அதிகாலையில் நீராடி மகாலட்சுமி பூஜையை முடி அனுஷ்டித்து தீபங்களை ஏற்றி வீடு நிறைய வைத்தால் லட்சுமி கடாட்சம் கைவர கிடைக்கும் என்கின்றது. இன்னொரு கதையும் உண்டு. ஸ்கந்த புராணத்தின்படி சக்தியின் இருபத்தோரு நாள் கேதார கௌரி விரதம் முடிந்து இந்த தினத்தில் தான் முடிந்தது. விரதம் முடிவடைந்த பின்னர் சிவன் சக்தியை தன்னில் ஒரு பாதியாக ஏற்று அர்த்தனா அர்த்தநாரீஸ்வரராக உருவெடுக்கிறார். இறைவன் ஜோதி வடிவமாக நம்முள் இருக்கிறார். இந்த ஜோதி வடிவான இறைவனை வழிபடுவதற்கான சிறப்பு நாளே தீபாவளியாகவும் கொண்டாடப்படுகிறது. புராணங்கள் இப்படி சொல்ல, தீபாவளி பண்டிகை எப்போதிருந்து கடைபிடிக்கப்பட்டது, ஏன் கொண்டாடப்படுகிறது என்பது பற்றி வேறு சில விளக்கங்களும் சொல்லப்படுகின்றன. கிபி ஆயிரத்தி நூறாம் ஆண்டிலேயே தீபாவளி கொண்டாடும் பழக்கம் இந்தியாவில் இருந்திருப்பதாக பல வரலாற்று குறிப்புகள் நம்மிடையே கிடைத்துள்ளன. கிபி ஆயிரத்தி நூற்றி பதினேழில் வாழ்ந்த சாளுக்கிய மன்னன் திருப்புவன சக்கரவர்த்தி ஆண்டுதோறும் சாத்தியாயர் என்னும் அறிஞருக்கு தீபாவளி பரிசு வழங்கியதாக கன்னடத்தில் எழுதப்பட்ட ஒரு கல்வெட்டு கிடைத்திருக்கிறதாக சொல்லப்படுகிறது. கிபி ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பதில் எழுதப்பட்ட லீலாவதி எனும் மராத்தி நூலில் எண்ணெய் தேய்த்து அந்த குறிப்பிட்ட தினத்திலே நீராடுவதை ஒரு சடங்காக சொல்லப்பட்ட குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன. இந்த குறிப்பாக இந்த இந்த தீபாவளி வரக்கூடிய மாதங்கள் என்பது குளிர் அதிகமாகவும் இருள் கூட கூடி கூடும் நேர நாள்களாகவும் எல்லாம் தான் இந்த நாட்கள் இருக்கின்றன. ஒளியை அதிகமாக நம் நாம் பெருக்கி உஷ்ணத்தை வீடுகளில் உருவாக்க இந்த பண்டிகையை மக்கள் கடைபிடிக்க தொடங்கி இருக்கலாம் என்பது ஒரு கருத்தாக சொல்லப்படுகிறது. தீபாவளி பண்டிகை இந்தியர்கள் மற்றும் இந்துக்களை தவிர பிற நாட்டவரும் பிற மதத்தவரும் கூட கொண்டாடும் பழக்கம் இருந்துள்ளது. பழங்கால இந்திய மன்னர்கள் இந்துக்களாக இருந்தாலும் அல்லது முகலாயர்களாக இருந்தாலும் தீபாவளி போன்ற பண்டிகை காலங்களில் மக்களுக்கு பல சலுகைகளும் பரிசு பொருட்களையும் எல்லாம் அளிப்பதையும் ஒரு வழக்கமாக வைத்திருந்தார்கள் என்று அவருடைய பல க கல்வெட்டுகள், அவர்கள் எழுதிய புத்தக நூல்கள் எல்லாம் தெரியப்படுத்துகின்றன. அரசனின் தர்பாருக்குள் மக்கள் அனுமதிக்கப்பட்ட அடிப்படை தேவைகளுக்கு அடித்தளம் போட்டு தரும் நாளாக கூட பண்டிகைகள் நிகழ்ந்துள்ளன. முகலாய மன்னர்கள் சிலர் கூட தீபாவளி போன்ற இந்துக்களின் பண்டிகைகளை ஆதரித்ததாகவும் பசியோடு வந்தவர்களுக்கு விருந்தளித்ததாகவும் வரலாற்று குறிப்புகள் உண்டு. tamil மன்னர்கள் வந்து பண்டைய காலத்தில் ரோமு, எகிப்து, பாபிலோன், கிரேக்கம், பாரசீகம் என பல உலக நாடுகளுடன் வர்த்தக தொடர்புகளில் இருந்துள்ளார்கள். இந்தியாவிலிருந்து வாசனை திரவியங்கள், மூலிகைகள், யானை தந்தங்கள் எடுத்து சென்றதாகவும் வரலாறு கூறுகிறது. அந்த வணிக தொடர்பின் போது இந்தியாவிலிருந்து சென்ற பல வணிகர்கள் இடம்பெயர்ந்த நாட்டில் தீபாவளி பண்டிகையை கொண்டாடியுள்ளார்கள். ஆகவே பல தேசங்களுக்கும் இது பரவி உள்ளது என்று நமக்கு தெரிய வருகிறது. தீபாவளி சீக்கியர்களும் சமணர்களும் கூட இந்த பண்டிகையை வெவ்வேறு காரணங்களுக்காக கொண்டாடுகின்றனர். ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பொற்கோவில் கட்டுமான பணிகள், சீக்கிய அமிர்தசரஸில் இருக்கக்கூடிய பொற்கோவில் கட்டுமான பணிகள் துவங்கிய தினம் என சீக்கியர்கள் தீபாவளியை கொண்டாடுகின்றார்கள். சமணர்களை பொறுத்தவரையில் அவர்களது குருவான மகாவீரர் முக்தி அடைந்த நாள் என தீபாவளியை கொண்டாடுகின்றனர். இப்போது கூட இந்தியா மட்டுமல்லாமல் இலங்கை, நேபாளம், Myanmar, Singapore, Malaysia, Fiji, Bangladesh என்று சொல்லக்கூடிய வங்கதேசம் ஆகிய நாடுகளும் இந்த பண்டிகையை கொண்டாடுகின்றார்கள். எனவே naragasura ஐ கிருஷ்ணர் வதம் செய்த நாள்தான் தீபாவளி என்று கொண்டாடுவது என்பது அது ஒரு தவறான ஒரு நம்மளால் கொண்டாடப்படக்கூடிய விஷயம். ஏனென்று சொன்னால் அதற்கு முன்னால் இருந்தே, யுகங்களுக்கு முன்னால் இருந்தே தீபாவளி கொண்டாடப்படுகின்றது என்பதுதான் நமக்கு கிடைத்துள்ள தகவல்கள், கல்வெட்டுகள், நமது வரலாறுகளிலிருந்து நாம் படித்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், இந்த வீடியோ லைக் செய்யுங்கள் மற்றும் கண்டிப்பாக தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் இந்த சேனலை. உங்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் சேனல் சார்பாக அனைவரும் வாழ்விலும் ஒளி பெருகட்டும் என்று வாழ்த்துக்கள் கூறிக்கொண்டு, இவ்வளவு நேரம் இந்த வீடியோவை பார்த்து உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. ஆதரவளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் செய்பவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இனிய ஒரு நாளாக இனிமேல் ஒவ்வொரு நாளும் உங்கள் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் நடக்கட்டும், ஏற்றங்கள் நடக்கட்டும் என்று சொல்லி வாழ்த்துகிறோம். நன்றி.